வணக்கம் அனுபூதி ஏனுடைய நவாம்ச திட்டத்தின் கீழ் திருவாகிய நான் என்கிற திட்டத்தினுடைய ஒரு செயல் திட்டமாக அதாவது தேசிய தலைவர்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு பணியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம் இதற்காக வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களை தயார் செய்யக்கூடிய பணியில் நாங்கள் எங்களுடைய பணியை முடக்கியிருக்கின்றோம் எனவே இதற்குண்டான விண்ணப்பங்களை யாரெல்லாம் எங்களுக்கு வழங்குகிறார்களோ அவர்களை முழுமையாக பரிசோதனை செய்து அவர்களை தேர்வு செய்து அவர்கள் மூலமாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய திட்டங்களை வழங்குவதற்கு அவர்களை முன்னிலைப்படுத்த போகிறோம் அதாவது ஒரு தேர்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி சட்டமன்றத்தின் மூலமாக சட்டப்படியான தீர்வுகளை காணுவதற்கு ஒரு சட்டம் இயற்றக்கூடிய ஒரு பிரதிநிதி மக்கள் பிரதிநிதி அப்போ ஒரு சட்டமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடியவர்கள் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் ஒரு மக்களுடைய பேசிக் கிரீவன்ஸ் தினசரி அவங்களுடைய கோரிக்கைகள் கலெக்டர் ஆபிஸ் போச்சுன்னா கலெக்டர் ஆபிஸ்ல தீர்க்க முடியாத தீர்வுகளுக்கு எப்படி சட்டப்படியான தீர்வுகளை வழங்க வேண்டும் என்பதில் அதிகமான கவனங்களை செலுத்தணும் அதே போல அரசு வழங்கக்கூடிய திட்டங்களையும் விடுதலைகளையும் மக்கள் எப்படி முழுமையாக பெற வேண்டும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமை கட்டுமான வசதிகள் அடிப்படை வசதிகளை எப்படி உருவாக்கி தர வேண்டும் மேலும் மிக மிக முக்கியமானது அவர்களுடைய அடிப்படை தேவைகளை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் தேவைன்னா வேலை வாய்ப்பை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் அவருடைய வறுமையை எப்படி ஒழிக்க வேண்டும் அவர்களுக்கு வேலையை எப்படி வழங்குவது அவர்களுக்கு எப்படி தொழில்களுக்கு உண்டான முதலீடுகளை வழங்குவது இந்த போன்ற அடிப்படை தேவைகளை மக்களுக்கு தீர்த்தால் மக்கள் முன்னேற முடியும் மக்கள் முன்னேறினால்தான் தெளிவாக சிந்தித்து நல்ல வேட்பாளர்களை அவர்களால் தேர்வு செய்ய முடியும் அப்போ நல்ல வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் மக்கள் வாக்களிக்க கூடிய வாக்காளர்கள் நல்ல மனநிலையில் ஆரோக்கியமாகவும் முற்போக்கோடவும் அறிவு ரீதியாகவும் சிந்தித்து நம்முடைய வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும் அப்ப அதற்கு மக்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் இடையே ஒரு இணக்கம் என்பது மிக மிக முக்கியம் ஏன்னா நாங்க வந்து எங்களுடைய வேட்பாளர்களை முன்னிறுத்தி அனுபவி நவாம்ச திட்டங்களை மக்களுடைய நாங்கள் வழங்குவதனால் எங்களுக்கு எந்த பலனும் இல்லை ஆனால் அந்த திட்டங்களை ஒரு வேட்பாளர் மூலமாக வழங்கும் பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக எங்களுடைய வேட்பாளர்கள் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படுவார்கள் அதன் மூலமாக அவர்கள் தேர்தல் கணம் காணும் பொழுது தேர்தலில் எளிமையாக வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலைகளை நாங்கள் உருவாக்கி தருகிறோம் அதே போல தேர்தல் காலங்களில் தேர்தலுக்கு செலவுகளையும் அனுபதி வேட்பாளர்களுக்கு கொடுக்கும் அதே போல உங்களுக்கு அவர் மூலமாக எந்த ஒரு பிரதிபலனும் எந்த ஒரு ஆதாயம் நோக்கமும் இன்றி நேர்மையாக உண்மையாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தலைவர்களாக நீங்கள் முன்னிறுத்தப்படும் பொழுது மக்களுக்கு உங்கள் மீது அதிகமான நம்பிக்கையும் மக்கள் உங்களை ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு தலைவனாகவும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள் ஏனென்றால் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒன்பது வகையான திட்டங்களை நாங்கள் உங்கள் மூலமாக மக்களுக்கு வழங்குகிறோம் அப்ப இந்த திட்டங்களை வழங்குவதற்கு சரியான பயனாளர்களை தேர்வு செய்வது அவருடைய பிரச்சனைகளை கண்டறிவது அதற்கு நேரடியான தீர்வுகளை வழங்குவது அனைத்தையும் அனுபதி ஏஐ நிறுவனம் வேட்பாளர்களை முன்னிறுத்தி செய்ய இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை அனைத்து வேட்பாளர்களும் பயன்படுத்த பயன்படுத்திக் கொள்ளலாம் இந்த வேட்பாளர் தேர்வில் கலந்து கொள்வதற்கு எந்த ஒரு கட்சி பாறுபாடும் கிடையாது இந்திய குடிமகனங்களாக இருந்தால் மட்டும் போதும் உங்களிடம் வாக்காளர் அடையாற்றல் இருந்தால் நீங்கள் எந்த தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட போகிறீர்கள் என்பதை முன்னிறுத்தி உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன படிச்சிருக்கீங்க உங்களுடைய தொழில் என்ன உங்களுடைய வருவாய் என்ன நீங்கள் எதற்காக அரசியல் களம் காண விரும்புகிறீர்கள் அரசியலில் நீங்கள் எடுத்து முன்வைக்கக்கூடிய உங்களுடைய நோக்கங்கள் எதிர்கால திட்டங்கள் என்ன அதை நிறைவேற்றுவதற்குண்டான எந்தெந்த மாதிரியான முயற்சிகள் ஈடுபட்டிருக்கிறீர்கள் நீங்கள் கட்சி ரீதியாக நீங்கள் உங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறீர்களா இல்ல சுயேட்சையாக நிற்க விரும்புகிறீர்கள் இது அனைத்துக்கும் தேவையான முழு ஒத்துழைப்பையும் முழு கட்டமைப்பையும் நாங்கள் உருவாக்கி தருகிறோம் உங்களை நம்பி முழு திட்டங்களுக்கு உண்டான தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கும் அனுபதி ஏ நிறுவனம் தயாராக இருக்கிறது எனவே இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம் நீங்கள் ஏற்கனவே ஒரு சமூக ஆர்வலராக இருந்து அரசியலில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தாலும் சரி இல்ல ஏற்கனவே சமுதாய பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அரசியலில் நீங்கள் சுயேட்சையாக வேட்பாளராக ஏற்கனவே போட்டியிட்டு ஆனால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை இல்ல கட்சி சார்பில் நீங்கள் போட்டியிட்டு தோற்று இருந்தாலும் ஏன் நாம் தோற்றிருக்கிறோம் நாம் அடிப்படையில் வளர்த்துக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கும் மீண்டும் அந்த வாய்ப்பை பெறுவதற்கும் இந்த களம் மிகவும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு ஒரு முழுமையான தத்துவ ரீதியான தலைவர்களை உருவாக்குவதற்காக இந்த திட்டம் முழுக்க முழுக்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறது சோ பக்தி இலக்கத்தில் இருந்த கட்சிகள் நம் நாட்டை விட்டு அகற்றப்பட்டுவிட்டன இப்பொழுது சங்க இலக்கியத்தினுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய கட்சிகள் ஆட்சியில் இருக்கின்றன ஆனால் மனிதர்கள் முன்னேறிவிட்டார்கள் பரிணாம அடைந்து விட்டார்கள் மக்களுக்கு தேவை இப்பொழுது சித்த இலக்கியம் அடிப்படையிலான ஒவ்வொரு தனி மனித முன்னேற்றத்திற்கு உண்டான திட்டங்களையும் கொள்கைகளையும் வகுக்கக்கூடிய ஒரு தலைவனை மக்கள் எதிர்பார்த்து

அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் உழைக்க தயார் என்றால் அதேபோல் அரசியலமைப்பினுடைய நோக்கங்களையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு அந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக உழைக்கக்கூடிய ஒரு கடமையாளராக நீங்கள் இருந்தால் கட்டாயம் இந்த வாய்ப்பை உங்களால் பெற முடியும் இந்த வாய்ப்பை பெறுவதோடு மட்டுமில்லாமல் உங்களை முன்னிறுத்தி ஏஐ நிறுவனம் பன்னிரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவில் எங்களுடைய திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கிறோம் இந்த திட்டங்களை உங்கள் மூலமாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக வாக்குச்சாவடி வாரியாக மக்களிடம் இந்த கொள்கை இந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு கட்டமைப்புகளை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் இந்த அத்தனை திட்டங்களையும் முன் முன்னிருந்து நடத்தி அந்த திட்டங்களுடைய பலன்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல தலைவனை நேர்மையான தலைவனை ஊழலற்ற நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய நேர்மையான ஆட்சி அதிகாரத்தை வழங்கக்கூடிய ஒரு தலைவனை தேர்வு செய்யக்கூடிய ஒரு பணியை நாங்கள் இப்பொழுது முன்னெடுத்திருக்கின்றோம் அதற்குண்டான தகுதியும் திறமையும் உங்களிடம் இருக்கிறது என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் உடனடியாக எதை பற்றியும் கவலைப்படாமல் உடனடியாக விண்ணப்பங்களை நீங்கள் பதிவு செய்து இந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளுங்கள் நாங்கள் தொகுதி வாரியாக தொகுதி உங்களுடைய முழு விவரங்களை பரிசோதனை செய்து ஆய்வு செய்து நீங்கள் தகுதியான நபராக இருந்தால் நிச்சயம் உடனடியாக உங்களை அங்கீகரித்து உங்களை வைத்து இந்த திட்டங்களை உடனடியாக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த வாய்ப்பை இதுதான் இதுதான் முதல் வாய்ப்பு வாய்ப்பு கடைசி இந்த வாய்ப்பை நீங்கள் கொண்டு உங்களை உங்களுடைய உங்களுடைய இலக்கை நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு தலைமை பண்பை அரசியல் ரீதியாக முன்னெடுப்பதற்கு அனுபவி ஏஐ நிறுவனம் வழங்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாளனாகவும் இந்த நாட்டின் தண்ணீரகற்ற ஒரு தலைவனாகவும் மக்களுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் நீங்கள் வளர வேண்டும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம் நன்றி வணக்கம்